ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட் The Chennai Silks ஓட கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நியூ அரைவலா வந்திருக்கு. எல்லா கலெக்ஷன்ஸுமே ஓவராலா பார்க்கலாம். பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது இந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்குங்க. புது புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய அப்டேட் ஆயிருக்கு. ஹேங்கர் சாரீஸ்லயுமே நிறைய வந்திருக்கு. அது போக உங்களுக்கு பை ஒன் கெட் ஒன்லயுமே நிறைய ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாமே ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். பார்த்துட்டு பிடிச்ச கலெக்ஷன்ஸை நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய நம்ம அப்டேட் பண்ணிட்டே இருக்கோம். தொடர்ந்து நம்ம பேஜையுமே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரியான புது புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். நீங்க கொடுக்குற சப்போர்ட் தான் அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸை நம்ம வந்து போடுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. பாருங்க, இந்த சாரீஸ் எல்லாம் இருநூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபாய். எந்த சாரீ எடுத்தாலுமே இருநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா. ரொம்ப அழகா இருக்கு இந்த சாரீஸ் எல்லாமே. பாருங்க, பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிளைனா உங்களுக்கு வந்து வருது. டபுள் சைடு உங்களுக்கு வந்து லினன் காட்டன்னால பார்டரோட உங்களுக்கு வருதுங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதுல ஏதாவது கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பாருங்க, இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜஸ்ட் டூ செவன்டி ஃபைவ் மட்டும்தான். பிரிண்ட் எல்லாமே ரொம்ப சூப்பர் சூப்பரா அழகழகா கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸா இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிட வேணாம். பிடிச்ச கலெக்ஷன்ஸை பிடிச்ச மாதிரி நீங்க வந்து எடுத்து புக் பண்ணிக்கலாங்க. அழகழகான பேட்டர்ன் தான் இது எல்லாமே. அவ்வளோ சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. சூப்பர் சூப்பரான கலர் காம்பினேஷனோட கொடுத்துருக்காங்கங்க. மிஸ் பண்ணிட வேணாம். பாருங்க, இது எல்லாமே இருநூத்தி எழுபத்தஞ்சுக்கு. பிரிண்ட் எல்லாம் எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாருங்க. இதுல பிளவுஸும் எப்படி வரும்னு உங்களுக்கு காட்டிடுறேன். ஏன்னா அப்பதான் நீங்க வந்து எடுக்கும் போது உங்களுக்கு ஸ்கிரீன்ஷாட் பண்ணி புக் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். பிளவுஸ் வந்து இதே ஸ்கை ப்ளூ கலர்ல பிளைனா உங்களுக்கு வந்து வந்துருதுங்க. ரொம்ப அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் பாக்குறதுக்கு. சூப்பர் கலெக்ஷன்ஸ், செம்ம சூப்பரான பேட்டர்ன்ஸ், கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்கு. இதெல்லாம் பாருங்க, நல்ல ஒரு வைலட் கலரு, ரொம்ப அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் பாக்குறதுக்கு. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ், புது புது ஆஃபர்ஸோட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கும். பாருங்க, இதோட பிளவுஸ் பாருங்க, ரொம்ப அழகா இருக்குங்க இந்த பிளவுஸ். பிரிண்ட் எல்லாமே சூப்பர் சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரேட் கம்மியில நீங்க எடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்ல இருக்கிற The Chennai Silks க்கு நீங்க கண்ணை மூடிட்டு வந்து போயிடுங்க. ஏன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்கங்க. ரொம்ப அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு. பாருங்க, இந்த இந்த காம்பினேஷன்ல வந்து ரெட் கலர்ல உங்களுக்கு வந்து பிளவுஸ் வருது. ஒரு ஆஃப் அண்ட் ஆஃப் பேட்டர்ன் மாதிரி இருக்குங்க உங்களுக்கு. கீழே வந்து ரெட் கலர் மாதிரி, இடையில ப்ளூ கலரும் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கு. நல்லா இருக்கு. இந்த இது மேல வந்து ஒரு பெரிய பார்டர், கீழே வந்து சின்ன பார்டர் மாதிரியும் சில சாரிக்கு வருது. இது ஸ்கை ப்ளூ கலர் சாரி.
இதுலயுமே வந்து உங்களுக்கு பிளைனா தான் இருக்கு பிளவுஸ். ஆஹ் பல்லுல வந்து உங்களுக்கு வந்து பிளாக் கலர்ல லைன்ஸ் அந்த மாதிரி கொடுத்துருக்கிறது தான் உங்களுக்கு வந்து பல்லு. கொஞ்சம் டிஃப்ரெண்டா வந்திருக்கு பல்லுவும். பாடி இது மாதிரி இல்லாம கொஞ்சம் டிஃப்ரெண்டா வந்திருக்குங்க. இப்போ நம்ம வந்து இன்னொரு வயலட் கலர் தான் பாக்குறோம். இதுவும் டூ செவன்டி ஃபைவ் தான். நம்ம முன்னாடி பார்த்த மாதிரியே ஒரு கலரு, பேட்டர்ன் மட்டும் வேற. இதுலயுமே இந்த பிளைனா வயலட் கலர்ல தான் பிளவுஸ் வருதுங்க. அழகா இருக்கு இந்த கலர் வந்து ரொம்ப அழகா இருக்கு. கட்னிங்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். பாக்குறதுக்கே அவ்வளவு சூப்பரா இருக்குது. பாருங்க, இதுதான். இதுலயே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இங்க பாருங்க, நல்ல ஒரு கிரீன். இதுவுமே இருநூத்தி எழுபத்தஞ்சு தான். நான் காட்டிடுறேன், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சாரி எல்லாமே நல்ல பெரிய பெரிய பூ போட்டு பிரிண்ட் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. ரொம்ப அழகான பேட்டர்னாவும் கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணிட வேணாம், மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பர் சூப்பரா இருக்கு இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாமே, கலர்ஸ் ஆப்ஷன்ஸ் எல்லாமே.
கத்துனாங்க. அப்பதான் நான் வெளியில வந்து பார்த்தேன் அப்படின்னு அவன் சொல்றான். இப்போ நீங்க நல்லா யோசிச்சு அதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணுங்க. இந்த நாலு பேர்ல யாருக்கு பொய் சொல்றது? அது மட்டும் இல்லாம ஆன்சர் தெரிஞ்சா இந்த ஆன்சரை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
இது இருநூத்தி எழுபத்தஞ்சு தான். நல்ல ஒரு ப்ரௌனிஷ் கலர் உங்களுக்கு அழகா இருக்கு. இதுவுமே நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்கங்க, நீங்க தாராளமா எடுத்துக்கலாம்.
சரி வாங்க ஆன்சரை பார்க்கலாம்.
இங்க பாருங்க, இது ஒரு ஸ்கை ப்ளூ கலர்,
குளிரா இருக்கிற இடத்துல இருந்து
சூப்பரா இருக்கு இதுவுமே பாக்குறதுக்கு.
அதுவே வெயிலா இருக்கிற இடத்துல இருந்து குளிரான பகுதிக்கு வர்றப்ப மட்டும்தான் கண்ணாடியில ஃபாக் ஃபார்ம் ஆகும். ஸோ அவன் இங்க பொய் சொல்றான்.
இது பாருங்க, பிரிண்ட் சூப்பரா இருக்கு. பிளவுஸ் அதுலயே வந்து உங்களுக்கு வந்து பிளைனா கொடுத்துருக்காங்க.
அன்னைக்கு டிடெக்டிவ் மெகுலுக்கு ஒரு ஓபன் சேலஞ்ச் கொடுக்குறான். இங்க உள்ள நாலு கிளாஸ்ல எந்த கிளாஸ்ல தண்ணி
அழகா இருக்கு இதெல்லாமே, சூப்பரா இருக்கு.
டிடெக்டிவ் மெகுல் நல்லா யோசிக்கிறாரு. இப்போ இந்த இடத்துல
எல்லாமே உங்களுக்கு இருநூத்தி எழுபத்தஞ்சு தான். இது ஒரு ரெட் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே இருநூத்தி எழுபத்தஞ்சு தான் உங்களுக்கு. பிளவுஸுமே சூப்பரா இருக்கு.
கடினமான விஷயத்தை கூட ரொம்பவே சுலபமான வழியில செய்யக்கூடியவன் தான் இந்த ஜுகான்.
ரொம்ப அழகான பேட்டர்ன், மிஸ் பண்ணிட வேணாம். தொடர்ந்து நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பாண்டியன் ஸ்டோர் சாரீஸ். இது பார்க்கலாமா என்ன ரேட்டுன்னு? முன்னூத்தி நாற்பத்தஞ்சு இந்த சாரீ. பார்டர் கொஞ்சம் பெருசா கொடுத்துருக்காங்க,
பாருங்க, வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சூப்பரா இருக்கு.
உங்களுக்கான இந்த வார டாஸ்க்
இது பாருங்க, இது வந்து ஒரு டிஃப்ரெண்டான பேட்டர்ன். லைட் பிங்க் கலர்ல ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. பிங்க் ரோஸ் கலர்ல வருது. அழகா இருக்கு இது, ரொம்ப அழகா இருக்கு.
நல்லா யோசிச்சு உங்க ஆன்சரை கீழே கமெண்ட் பண்ணுங்க. யாரு சரியா சொல்றீங்கன்னு நிறைய கல்யாணங்கள்ல
இதுவுமே அழகா இருக்கு,
ஆனா இந்த கல்யாணத்துல
சூப்பரா இருக்குங்க. இதோட பிரிண்ட் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு.
ட்ரோன் ஷாட் தானே எடுத்துடுவோம்.
இது பாருங்க, நல்ல ஒரு Pepsi blue colour, green colour border, பளிச்சுன்னு இருக்கு இந்த சாரி. வீடியோக்கு அவ்வளவு பளிச்சுன்னு கொடுத்துருக்காங்கங்க. இதோட ரேட் பார்க்கலாமா? இருநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா தான் இதோட ரேட்டும்.
ஆனா இந்த மாதிரியான விஷயம்
கலர் காம்பினேஷன் அடி தூளா இருக்குங்க உங்களுக்கு. மிஸ் பண்ணிடவே மாட்டாங்க. இந்த கலர்ஸ் எல்லாம் யாராவது பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்க, மிஸ் பண்ணிடவே மாட்டாங்க. அவ்வளோ நல்லா இருக்கு கலர்ஸ். ஸோ இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் நம்ம குரூப்ல அப்டேட் பண்ணிட்டே இருக்கோம். நம்ம சேனல்லையும் இன்ஸ்டா பேஜ்லையும் அப்டேட் பண்ணிட்டே இருக்கோங்க. மறக்காம நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சூப்பர் சூப்பரா இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம். நீங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை எங்க போனாலும் இந்த ரேட்டுக்கு வாங்க முடியாது. அடுத்து வந்து ஒரு ப்ரௌன் கலர்ல, இதுவும் இருநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா தான். மோஸ்ட்லி இருநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா இருக்கிறதா இந்த வீடியோ ஃபுல்லாவே கவர் பண்ணி காட்டியிருக்கேன். இடையில ஏதாவது மாத்தி வந்தாலுமே அதோட ரேட்டுமே உங்களுக்கு காட்டிடுறேன் நான்.
சமையல்ல
பிளவுஸும் வந்து பாத்தீங்கன்னா அந்த பார்டர் கலர்ல தான் வரும்.
பச்சை மிளகா வச்சு
இது பாருங்க, பாண்டியன் ஸ்டோர் சாரி பேட்டர்ன் மாதிரி. இந்த ஒரு கிரீனும் நல்லா இருக்குங்க. இதுவும் இருநூத்தி எழுபத்தஞ்சு தான். இதுலுமே பார்டர் கலர்ல தான் உங்களுக்கு பிளவுஸ் வரும். டபுள் சைடு பார்டர் வர மாதிரியான பேட்டர்னுங்க உங்களுக்கு.
சைக்கிள
இதுவுமே நல்லா இருக்குங்க உங்களுக்கு. பிரிண்ட் பாருங்க, சூப்பரா இருக்கு.
என்ன என்னோட சைக்கிள் சுத்திட்டு இருக்க? என்னப்பா ஆத்திரத்துக்கு அப்படின்னா ரொம்ப சிரமமா இருக்குல்ல? இதுக்கே எவ்வளவு தெரியுமா?
முன்னூத்தி நாப்பத்தஞ்சுங்க. இந்த மாதிரி இடையில ஏதாவது ஒரு சாரி கலந்து வரும்.
உங்களுக்கு பதில் தெரிஞ்சா கீழே கமெண்ட் பண்ணுங்க.
பிரிண்ட்டுமே ரொம்ப அழகா இருக்கு சிஸ்டர்.
தண்ணி குடிக்கிறது
இதுல பிரிண்ட் எல்லாமே ரொம்ப ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க.
கைவலிக்கு அடிக்கிறது
பிளவுஸும் பாருங்க ரொம்ப அழகா இருக்கு.
ரொம்பவே சுலபமாயிடுச்சுல.
இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் இது இதுதாங்க லாஸ்ட் சாரி. அதுக்கப்புறம் அடுத்த வீடியோல பாக்கலாங்க, நம்ம கண்டினியூ பண்ணலாம்.